இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே. அகத்தியம் இறை சபை பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை, ஞான சபை, தேவ சபை, சித்த சபை, சித்தர்வனம், சித்தர்காடு, திருக்காடு, திருவனம், சிவவனம், சிவபுரம் என்கின்ற எத்தனையோ நாம நிலைகளை தாங்கி இருக்கக்கூடிய சிவசபையானது என்ன சொல்லி கொடுக்கு, என்ன சொல்லி கொடுக்காங்க சித்தர்களும் தேவர்களும். அகத்திய பெருமான் தலைமையில் ரிஷி பெருமக்களும் முனி பெருமக்களும் இருந்து என்ன பாடத்தை, என்ன போதனையை செஞ்சுட்டு வராங்க அப்படின்னா ஒரு விஷயமும் கிடையாது, ஒன்றுமே இல்லை. அவங்க சொல்லுது என்ன, இறைத்தன்மையோடு இருங்க. இறைவன் வந்து மனுஷங்களை பூலோகத்தில் எப்படி வாழணும் அப்படின்னு பணிச்சாரோ அது மாதிரி வாழ்க்கையை நடத்துங்க. பிரபஞ்சத்தோட பிரபஞ்ச விதிகளுக்கு உட்பட்டு, ஏன்னா எடுத்ததை கொடுக்கணும், பிரபஞ்சத்திலிருந்து எடுத்ததை கொடுக்க தான் பிரபஞ்ச விதி. பிரபஞ்ச விதிகளுக்கு கட்பட்டு வாழுங்க, நல்லா வாழுங்க, சுபிட்சமாக வாழுங்க, சுகபோகமாக வாழுங்க, ஆனந்தத்தோடு வாழுங்க, எல்லா வளமும் நலமும் பெற்று வாழுங்க அப்படிங்கிறத சொல்ல தான் இந்த சபை. எதையும் விட்டுட்டு வர சொல்லலை சபை, எதையும் திறந்துட்டு வர சொல்லலை. உங்களை துறவிகளாக வந்து சபையில் பயணப்பட சொல்ல, நீங்கள் உங்களோட பணிகளை, இகலோக பணிகளை, கடமைகளை செஞ்சுக்கிட்டு, நேற்று முகப்பு உரையில் கொஞ்சம் சொல்லியிருக்கு, உங்களோட இகலோக பணிகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டு அதனோட இறைவன், ஏன்னா கலியுகத்தில் வந்து இகலோக பணிகள் வந்து ரொம்ப பிரதானமாக எல்லாருக்கும் தேவைப்படுது. பயணப்படுவதற்கு காசு இல்லாமல் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஒரு நிலை வந்து எல்லாரோடைய ஆள் மனதிலையும் ஆணி அடித்து தொங்க விடப்பட்டிருக்கு வாசகமாக. அந்த விஷயங்களை வந்து தப்புன்னு சொல்லலை. அதோடு சேர்ந்து நீ எதுக்கு வந்த, நம்ம எதுக்கு வந்தோம், நம்ம என்ன நிலையில் இருந்து வந்திருக்கோம், சிவநிலையில் இருந்து வந்திருக்கோம். பஞ்ச இந்திரியங்கள், காமக்ரோத லோப மதமாச்சரிய நிலைகள் நம்மளை வந்து எப்படி வேற்று மாற்று நிலைகளை நோக்கி பயணப்பட வச்சு இடர்களையும் இன்னல்களையும் ஏன் பாவ சாபங்களையும் நமக்கு பெற்று கொடுத்துருது அப்படிங்கிற நிலைகளை சொல்லி அதில் இருந்து விலகி வாழது எப்படி, வாழும் கலையை எப்படி கற்றுக்கிடுது இகலோகத்தில் வாழ்ந்துக்கிட்டு எப்படி அந்த பரலோக அந்த பரமானந்த நிலையை அடையது அப்படிங்கிற விஷயங்களை, எல்லா விஷயங்களுக்குள்ளேயும் இருந்துக்கிட்டு எப்படி எல்லாமே எதுவுமே இல்லாமல் இருக்குது, எல்லா விஷயங்களையும் பின்னி பிணைஞ்சு இருந்துக்கிட்டு எப்படி வந்து தாமரை இலை நீர் போல இறைத்தன்மையோட வாழது, உள்ளுக்குள்ளே இருக்கிற நமக்குள்ளே இருக்கக்கூடிய சிவத்தை நம்ம மறைச்சி வச்சிருக்கிற தன்மையில இருந்து எப்படி வெளிப்படுது, இந்திரியங்கள் வழியாகவும் அந்த குணங்கள் வழியாகவும் நம்ம சிவநிலை மறந்து தன்னிலை மறந்து நம்மளோட நிலைமையை மறந்து நம்ம இருக்கோம். அதில் இருந்து எப்படி நம்மளோட நிலைமையை நம்ம புரிஞ்சுக்கிறது, நம்ம யாருங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, இப்படி விஷயங்களை மிக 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 எளிமையாக கற்றுக் கொடுக்குற இடம். எல்லாத்துலேயும் இருந்து எப்படி தப்பிச்சு வாழுது, இகலோகத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், வறுமைகள், தோல்விகள், அந்த மனத்தளர்வுகள், அந்த புத்தி பேதலிப்பு, அந்த குழப்பமான மனோநிலை, இதில் எல்லாம் இருந்து எப்படி நம்ம வந்து தப்பிச்சு எப்பவும் அமைதியாக, ஆனந்தமாக, சாந்தமாக, சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தான் இங்கே சித்தர்கள் சொல்லி மொத்தத்தில் மனிதன் எப்படி மனிதனாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற நிலையும், பூலோகத்தில் வாழ்ந்துக்கிட்டு எல்லா நிலைகளையோடு வாழ்ந்துக்கிட்டு எப்படி இறைத்தன்மையோடு நமக்குள்ளே இருக்கிற இறையை உணரக்கூடிய அற்புதமான விஷயங்களையும் கற்றுக் கொடுக்காங்க இங்கே சித்தர்கள். அதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அது மிக மிக எளிமையாக, உன்னதமாக, உயரமாக, ரொம்ப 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 எளிமையாக ஒரு அன்னை வந்து குழந்தைய எப்படி அந்த வாயை தொடச்சி, வவுத்தை தொடச்சி, காலை தொடச்சி, கையை தொடச்சி, அங்கங்கே சுத்தப்படுத்தி எப்படி அரவணைச்சி தன்னோட கதகதப்பில் வச்சு வளர்க்கோ அது மாதிரி சித்தர்கள் வர்றவங்கள யாரையும் அவங்க அரவணைச்சி வளர்க்கக்கூடிய அற்புதமான தலம் இது. இங்கே வேறு விஷயங்கள் ஒன்றும் நடைபெறவில்லை அப்படிங்கிறத சொல்லி, இதைத்தான் அங்கே வந்து அதில் இதில் சிக்கிக்கிட்டவங்க, அதாவது வினை நிலைகளில் சிக்கிக்கிட்டவங்க, வேதனைகளில் சிக்கிக்கிட்டவங்க, துன்பத்தில் சிக்கிக்கிட்டவங்க, துயரில் சிக்கிக்கிட்டவங்க, ஊழ்வினை கர்ம வினைகள் காரணங்களால் அதில் இருந்து எப்படி வர்றது அப்படிங்கிற விஷயங்களையும் இங்கே படிப்படியாக எப்படி அவங்க அதில் இருந்து நிவர்த்தியாகி வெளியே வந்து நல்ல சுபீட்ச நிலையும், நல்ல ஐஸ்வர்ய நிலையும், நல்ல ஆனந்த நிலையும் பெற்று எப்படி இறை நிலைக்கு எப்படி உயர்ந்து நிற்கிறது, இறைத்தன்மை எப்படி உணருது அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் இதுக்குள்ளே தான் பாடங்கள் நடத்தப்பட்டு வருது. இதுக்குள்ளே சொற்றொடர்கள் இருக்குது. இதைத்தான் ஆதி கைலாய நூல், ஆதி கைலாய சிவசூட்சம நூல் மாறி மாறி சொல்லிக்கிட்டு இருக்கு. என்ன அதிகமாக என்ன சொல்லப்படுதுன்னா, இங்கே வந்து எல்லாமே தவறுதலாக இருக்க போய் எல்லாமே அந்த களியோட அந்த ஆளுமைத்தன்மைக்குள்ளே போக போய், அதாவது பூமி வந்து வாழ தகுதியற்ற இடமா மாறையில் பரந்தாமன் அவதாரம், கல்கி அவதாரம் எடுக்க வேண்டான்னு சொல்லி அந்த களி நிலை கொண்ட மாந்தர்களோட மனசுக்குள்ளே போய் அவங்கள தர்ம சிந்தனை உள்ளவங்களா, சிவ சிந்தனை உள்ளவங்களா, நல்ல உயர் ஞான சிந்தனை உள்ளவங்களா மாற்றும் போது களி மாறிடும் அப்படிங்கிறத ஒரு சூட்சமத்தை வச்சு சபை பயணப்படுது. சபை தர்ம யுகத்தில் உட்கார்ந்து களியை மாற்றும் பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கு. சபை தடம், சபை மாந்தர்கள் உட்கார்ந்த இடங்களெல்லாம் அது வந்து தர்ம யுகமாக மாறிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் தர்மவான்களாக மாறும்போது யுகமும் தர்ம யுகமாக மாறிடும் அப்படிங்கிறத ஒரு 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 சின்ன ஒரு இறையின் கருணை பார்வையில் அது ஒரு சின்ன விஷயந்தான். அதை வந்து மிக திறம்பட அதையே நோக்கமாக கொண்டு செயல்படுது. எல்லாரும் வாருங்கள், நலம் பெறுங்கள், வளம் பெறுங்கள், நன்மை அடைங்கள், நற்கதி அடைந்து உயர்கதி அடைந்து உன்னதமான சிவகதி அடைய சிவசபை நோக்கி எல்லாரையும் அழைச்சி அமர்றோம். ஓம் அகத்தீசாய நமக.